இன்று பாகிஸ்தான் நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை அந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து அறிவித்தனர். அதில் பேசுகின்ற பாகிஸ்தான் நாட்டு வெளியுறவு அமைச்சர், பாகிஸ்தான் நாட்டு உயர் தூதரக அதிகாரியிடம் இந்தியா ஆவணங்களின் அடிப்படையில் வழங்கிய அந்த ஆவணங்களில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது தொடர்பாக எந்த விதமான குறிப்பையும் இந்தியா வழங்கவில்லை, அது தொடர்பாக எதுவும் இடம்பெறவில்லை என்கிற ஒரு விஷயத்தை அவர் பகிர்ந்திருக்கிறார். இந்தியா அது தொடர்பான எந்த குறிப்பும் வழங்காதது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே அது உண்மையில் இந்தியா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறதா அல்லது வெறும் வாய்மொழியாக மட்டும் இது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இதை வைத்து பாகிஸ்தான் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், இந்தியாவால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கவோ ரத்து செய்யவோ முடியாது, அதற்கான திறன் இல்லை. ஊடக விளம்பரம் தேடுவதற்காகத்தான் இந்தியா ஊடகங்கள்